என்னத்தடா மேல பாத்துட்டு இருக்கிறவன்?
அண்ணன் கல்யாணத்தை பத்தி ஆழமா யோசிச்சுட்டு இருக்கல.
அப்பதா அந்த இரும்பு சட்டையை கொடுத்து அனுப்பு, இந்த கல்லெல்லாம் மேல தூக்கிட்டு போகணும்.
லே சின்னவனே,
அப்பதா
கிணத்துக்குள்ள அவளை தள்ளி விட்டுட்டா இவனை தூக்குறதுக்கா இவன் குதிப்பான். இவ அவளை தொட அவளை தொட
கரகட சேவல்ல தாத்தனை கொடுத்து வைக்காம போயிட்டான்.
சாவித்ரி,
என்ன பாட்டி?
இங்க வா தாய்.
என்ன பாட்டி?
இங்க வா தாய். நீ வந்ததுல இருந்து நம்ம வீட்டு கிணத்தை பார்த்ததே இல்லையே. சாவித்ரி, அங்க பாத்தியா ஆத்தா, எம்புட்டு முட்டு பெரிய மீன்.
எங்க பாட்டி மீன் ஒண்ணு கூட காணோம்?
நல்லா பாத்துக்கிட்டு இப்ப மேல வரும்.
ஏன் மதினி லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க, எங்க அண்ணனை கணக்கு பண்ண தெரியலையே. என்ன மதினி, எங்க அப்பத்தா இருக்காளே, அந்த காலத்துல குனிஞ்சதுல நிமிராத எங்க தாத்தனை அவன் வீட்டு சுவரேறி குதிச்சு கட்டிலோட சேர்ந்து ஒட்டி அமுக்க அமுக்கி அவங்க எடுத்துட்டான்னு சொல்லி ஊரை கூட்டி தாலி கட்டினவ.
அப்பதா சொல்ல அந்த இம்பக்குழு.
சிஸ்டர், ஐயோ பூ கட்டுனாலே உங்க கை புண்ணாயிரம். எங்க ஆத்தா பொத்தி பொத்தி வளர்த்தாலே உன்னை இப்படி புளியங்கா உடைக்க வச்சிட்டாங்களே சிஸ்டர்.
யாரு நீ?
என்ன சிஸ்டர், நான் தான் உங்க அண்ணன். சிஸ்டர்னா தங்கச்சின்னு அர்த்தம்.
தங்கச்சியா? யாரு?
நினைச்சேன் முத்தலா இருக்கும் போதே இது நம்ம தங்கச்சியா இருக்காதுன்னு. சிஸ்டர் சிஸ்டர், ஐயோ வெயில்ல போனா உருகி போயிருவேன்னு நம்ம ஆத்தா உன்னை வெண்ண மாதிரி வளர்த்தா உன்னையவே வெண்ண கடைய வச்சுட்டாங்களா? ஐயோ இதென்ன ரொம்ப முத்தலா இருக்கு. அண்ணா எங்க சிஸ்டர் பாத்தீங்களா அண்ணா? சிஸ்டர் ஐயோ மதுரை முனியாண்டி விலாஸ் மாதிரி இத்தனை காய்கறி போட்டு நீ வெட்ட வச்சுட்டானுங்களே. சிஸ்டர் நல்லா இருக்கியா?
மாமா கட்டி பிடிக்க வரா.
ஏ ஆறாவன் சிஸ்டர் புஸ்டர்னு பொம்பளை ஆள் மேல கை வச்சுட்டேன்.
என் சிஸ்டர் 16 இயர் கேர்ள்ஸ், யாரோ ஒரு பிளடி தடியன்ஸ் அவளை எட்டாவதா தள்ளிட்டு வந்தாயா? Where is my sister? Where is Virumandi?
ஏய் விருமாண்டி நான் தான்டா.
மாமா மாமா நல்லா இருக்கீங்களா மாமா? மாமா.
ஏய் என்னடா ஒரேடியா படுத்துட்ட?
மாமா எங்க என் தங்கச்சி? என் தங்கச்சி எங்க மாமா?
அண்ணா அண்ணா
தங்கச்சி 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 தங்கச்சி, இப்படி வாடா.
அண்ணா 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 அண்ணா.
என்னம்மா இப்படி துரும்ப ஆயிட்டியாம்மா?
ஏய் இம்புட்டு பாசத்தை வச்சிருக்கிற, அது எப்படி உன் தங்கச்சி அடையாளம் தெரியாம போச்சு?
அது இந்த 4 வயசு குழந்தையா இருக்கும்போது என் தங்கச்சி பிரிஞ்சது மாமா. 12 வருஷமா பார்க்க முடியாம போச்சே.
எங்க ஆத்தா சொல்லுச்சு, எனக்கு 4 வயசா இருக்கும்போது எங்க அண்ணா ஆட்டுக்கல்ல தூக்கி.
நீ போமா, நீ போ அந்த பக்கம். ஆட்டுக்கல்லே தான். ஆட்டுக்கல்ல தூக்கி, அம்மிக்கல்ல தூக்கி, குழவிக்கல்ல தூக்கி, தேங்காய் அரைச்சு, மாங்காய் அரைச்சு, மசாலா அரைச்சு மாமா மதுரை முனியாண்டி விலாச வடநாடு வரைக்கும் நடத்தணும் மாமா. கணக்கு முடிச்சு காசோட வந்தேன், தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்ட்டு. நீங்க எட்டாவதா தள்ளிட்டு வந்ததா கேள்விப்பட்டேன். சரி, தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியல, ஒரு முதல் இரவை தான் நடத்த முடியல. சரி, ஏதாவது ஒரு இரவை நடத்தி பார்ப்போமேட்டு தான் இந்த பூவோட பொட்டுக்கல்லையோட கருப்பட்டியோட வந்திருக்கேன் மாமா. இந்த 7 பரிசையும் வெளியில அனுப்பிச்சிட்டீங்கன்னா கட்டில் போட வசதியா இருக்கும். ரூம் எங்க இருக்கு?
அடாடாடாடாடாடா, எம்புட்டு பிரியத்தோட வந்திருக்கடா நீதான் மாப்பிள.
இடத்த சொல்லுங்க மாமா.
ஐயோ
அட ஏற்பாடு பண்ண வேண்டாமா? ரூமை காட்டுங்க மாமா.
ஐயோ,
அட ரூமை காட்டுங்க
ஏன் பெரியப்பா, பொண்ணுதான் இளவட்டமா இருக்கேன்னு எந்த பொருத்தமும் பார்க்காம கட்டிட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு பாருங்க, அண்ணன் ஒருத்தன் வந்து நிக்கிறான், நாளைக்கு தம்பின்னு ஒருத்தன் வருவான். இப்பதான் உள்ள வந்து நுழைஞ்சா அதுக்குள்ள வீட்டுல உள்ள 7 பேர்த்தையும் வெளியே அனுப்புறான். இந்த குடும்பம் உருப்படுமா? டேய், ஆடி பிச்சு புடியா பிச்சு போடா வெளியா.
மாமா. சார் யாருங்க?
அவன் என் பங்காளி தம்பியோட மயன்.
ஓ, என்ன தொழில் பண்றாருங்க?
ஒண்ணுமே பண்ணல.
அதான் அதான் இந்த மாதிரி வெட்டி பசங்களுக்கு தான் எல்லாமே தப்பா தெரியும். இவனுக்கு ஒரு வேலை இருந்தா யாரு வர்றா யாரு போறான்னு பாட்டு பானா போய் காவி பிடிச்சி உழுவு சொல்லுங்க மாமா.
ஏய் மாப்பிள்ள உழ சொல்றாருல, போய் உழுடா.
இதத்தான் வரி விட்டு சொன்ன வெள்ளைக்காரன். போடா போய் காட்டுல போய் வேலை பாடுறா. மாமா எவ்வளவு டென்ஷன் இருக்காரு.
மாப்பிள்ள
மாமா மாமா உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா விட்டுருங்க மாமா, நாளைக்கு வச்சுக்குவோம்.
அது இல்ல, பூ பூ மாப்பிள.
என்ன மாமா பூ நாளைக்கு 2 படி வாங்கி கொட்டினா தீர்ந்தது. உடம்பு தானே முக்கியம்.
அதுக்கு இல்ல மாப்பிள, இதுக்கு முன்னால 7 பேரு கல்யாணம் பண்ண வரும்போது தலையில கூட பூ இல்லாம வந்தாளுங்க. ஆனா நீ கட்டெல்லாம் பூ கொட்டி கருப்பட்டி முறுக்கி வச்சிருக்கிறே மாப்பிள.
நடு ஜாமத்துல பசிச்சா சாப்பிடணும்ல.
வெக்கம். அத்தா.
ஐயோ மாப்பிள, ஏன் மாப்பிள அழுவுற?
மாமா பாலையும் பழத்தையும் ஒன்னா வச்சா பால் எது பழம் எதுன்னு தெரியாது இந்த தங்கச்சிக்கு.
என்ன மாப்பிள, உரிக்கிறது பழம், ஊத்துறது பால், இது கூட தெரியாது?
கரெக்ட், இதத்தான் வெறி குட்டுன்னு சொன்னா வெள்ளைக்காரன். ஆனா என் தங்கச்சிக்கு தெரியாது மாமா, அது ஒரு பச்சை மண்ணு. அதை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீ கவலையே படாத மாப்பிள. ஆமா மாப்பிள, தயிர் எதுல இருந்து எடுக்கிறாங்க?
பால்ல இருந்து, தயிர்ல இருந்து.
வெண்ணெய். நாளைக்கு பாரு, இவள வெண்ணெயில இருந்தே பால் எடுக்க வைக்கிறேன்.
மாமா.
ஆமா மாப்பிள, இது என்ன, என் 7வது பொஞ்சாதி இருக்கிறாள, அவளும் வரும்போது உன் தங்கச்சி மாதிரி ஒண்ணுமே தெரியாம தான் வந்தா. இப்ப அவகிட்ட ஒரு தேங்காய் பர்பி வாங்கி கொடுத்தா அந்த பர்பில இருந்து வழுக்கையோட எள்ளி எடுப்பா.
மாமா நீங்க பெரிய ஜித்த மாமா. மாமா நான் வெளியில
வெளியில நிக்காத, கதவை சாத்திட்டு போயிட்டே இரு.
டேய், நீ வெண்ணெயில இருந்து பால் எடுக்கலாம், தேங்காய் பர்பியில இருந்து இளநியே எடுக்கலாம். ஆனா மனுஷனோட மனசுல இருந்து நிம்மதி எப்படி எடுக்கிறது? அந்த டெக்னிக் எனக்கு மட்டும் தான்டா தெரியும். மகனே சேத்திடா நீ.